ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் மீரானும் காலையில் ஓய்வு இருக்கும்போது எங்கேயாச்சும் சுற்றிட்டு வரலாங்கிறதுக்காக வருவோம். அந்த சமயத்தில் இந்த ஆசிரமம் எங்கள் கண்ணில் பட்டுச்சு. இந்த இடத்துக்கு வந்தோம், பார்த்தோம். இங்கே ஆள் நடமாட்டமே இல்லை. மலை மேலே ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நாங்கள் வீட்டுக்கு திரும்புகிறோம். நாளைக்கு எங்கள் மெய் காவலரை கூட்டிகிட்டு வரலான் இருக்கிறோம். நமக்கு விளக்கம் சொல்கிறதுக்கும் பாதுகாப்புக்காகவும். வாங்க எல்லாரும் வீடியோ முழுமையாக பார்க்கலாம். கற்பண்ணன் எங்களோட அழைப்பை ஏற்று காவல் தெய்வமாக வந்துட்டுருக்காங்க. நாங்கள் எல்லாரும் இப்போ பதினி குடிக்க வந்திருக்கோம். இந்த பதினி விற்கிற அண்ணாச்சி பேர் ஆரோக்கியசாமி. இந்த அண்ணாச்சி பனை மரத்தில் ஏறி கலையம் கெட்டுறதை நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். தண்ணி குடித்த பாத்திரத்தை நான் வந்து தூர போட போகிறேன்.
என் வீட்டில் கொண்டு போய் வேணால் பத்திரமா வச்சுக்கிருவோமே, பத்திரப்படுத்தி.
வச்சுக்கலாம்.
ம்.
நாங்கள் இன்னைக்கு காலையில் ஒன்றும் சாப்பிடல. முடிஞ்ச வரைக்கும் காலைல சாப்பிட மாட்டோம். ஆனால் பதினி நான் ஒரு 1.5 கப் குடித்தேன். மீரா ஒன்று தான் குடித்தாரு.
அந்த பதினியோட போகிறோம்.
ஆஹா,
இன்னும் எந்த அளவுக்கு தண்ணி தாக எடுத்து வரப்போகுதுன்னு தெரியலை. வந்ததுன்னா அங்கங்கே தண்ணியை குடிச்சிக்கிற வேண்டியதுதான்.
தண்ணியா?
ஆமாம், இந்த பச்சை தண்ணி.
பச்சை தண்ணியா? பாப்பா பாப்பா.
பின்னாடி ஒரு ஜீவன் வந்துக்கிட்டு இருக்கு.
பின்னால இருந்து ஒரு அந்த காவல் தெய்வம் பின்னாலே தான் வர்றாங்க தெரியுமா? நல்லா குளுமையா இருக்குது. அங்கங்க மலைகளை குத்து குத்தா அப்படி நட்டி வச்ச மாதிரி இருக்குது தெரியுமா மீரா? சில இடத்துல பாருங்க, அப்படியே அப்படியே தூக்கி வச்ச மாதிரி இருக்குது.
அதான் போய் பார்க்கணும்.
எனக்கு எதுவுமே உனக்கு நீ மேலே போயிட்ட.
யாருக்கு வேண்டுதல்னு தெரியலையே. இது எனக்கு தேவையோ? தண்ணிக்கு மூச்சு கருப்புன்னு. மொத்தத்தில் யோசிச்சிருக்கலாமா கோயிலுக்கு மேலே ஏறதுக்கு? தனியார் உள்ளதானே, தனியார் வச்சுருக்காங்க.
ஆ, அப்படியா?
நான் இப்போ கவர்மெண்ட் எடுத்தேன். ஆனால் காலையில் கூட்டுவாங்க.
காளியை கூட்டுவாங்க, ஏறதுக்கு நல்லா இருக்கும். இந்த கோயில் பேர் என்ன மீரா?
கோயிலா மகாலிங்க சுவாமி.
மகாலிங்க சுவாமி.
இந்த சும்மா நட்டுக்கிறாரு.
பழனிக்கே பால் குடம் எடுக்க வச்சிட்டியடா நம்மளா.
450 படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 150க்கு மேலே ஏறி இருப்போம்.
8 மணி ஆகும்.
எண்ணலை
வீடியோ ஓடிக்கிட்டு
பார்த்தா முடிகிற மாதிரி இருந்துச்சு. என்ன முடிஞ்சு நினச்சேன். வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது. இது படி ரொம்ப சின்னதாக இருக்குது.
சாதா தம்பி.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
இது கொஞ்சம் பாறை மேலே நல்லா அழகா இருக்கு.
ஆமாம்
பாறைக்கு மேலே
ஆமாம், அன்னைக்கு இந்த வரப்பு இந்த கொய்யா மரத்து கிழக்கு ஒதுக்கி வச்சோம்ல ஒன்று ஒன்று
காற்றுக்குள்ள இருந்து புகை வருது.
போன் பேசுறாரு.
வடக்கு ஒதுக்க வடக்கு அதை அங்கே ஒதுக்க வேண்டாம்.
ஏன் அடிச்சு போடாதே.
ஒன்றும் வேண்டாம்.
மீரா இப்போ தான் மொதல் ஆரம்பிக்குது,
யாரும் தெரியும்
இனிமேதான் ஆரம்பிக்குது. நம்ம எதிர்பார்க்கல, ஏதோ நல்லது நினச்சிக்குவோம், அவ்வளோதானே.
அப்படி
கர்மனை விரும்பி செய்கிறாங்க.
எவ்வளோ காசு கொடுத்தாலும் இப்படி செய்ய முடியல.
ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் படி இல்லைன்னா நார்மலாக இருக்குது.
கொஞ்சம் இடம்.
நம்ம ஓட.
அப்போ இது வந்து அதுக்கு போல செங்குத்தாக இருக்குது.
ஆமாம்.
நேற்று அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போனோம்ல, அங்கே இந்த கம்பிலாம் போடலை, இங்கே கம்பி போட்டிருக்காங்க. நில்லுங்க, காலோட கால் பின்னுது.
விடியக்காலம் இற வர எடுக்கல.
ஆமாம், நானும் எடுக்கிறேன்.
பரவாயில்ல, பதினி குடிச்சிருக்கீங்களா? அந்த அந்த இனிப்பு கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ கீழே அதிக மைலேஜ் பரோட்டா சாப்பிட்டா
இன்னும் செங்குத்தாக இருக்கு, இன்னும் ஏறணும்.
இதுக்கு பாக்கியத்தை கூட்டு வந்துருவோம்.
காலையில் இறை எடுக்காட்டாலும் அதிக மைலேஜ் கொடுக்குற பரோட்டா சாப்பிடாட்டாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக உச்சி அடைஞ்சிட்டோன்ட்டு போகிறாங்க.
ஃபுல்லாக ஒழுங்காக சொல்லிச்சு.
என்னது
காலையில் எழுந்துச்சு நோம்பு வச்சுட்டு பேசாமல் படியாண்டிச்சு.
இன்னும் உள்ளே இருக்குது?
அது இடத்துல வச்சுருக்காங்க.
பாப்போம். ஒடுக்கமான படி. மேலே யாரும் இருக்கிறாங்களா தெரியல. மேலே மணிலாம் கட்டி போட்டிருக்காங்க. ஏறணும், பிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உயர உயர படியாக இருக்குது. வெளியே பாருங்க எவ்வளோ தூரம் எப்படி இருக்குதுன்னு. அருள்மிகு மகாலிங்க கோவில் இதுதான். இதுதான் அந்த கோவில். மேலே மலையில் உச்சியில் இருக்கிறது. சின்ன இடமா இருக்குது, நல்லா அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் வேலி கேட்டு போட்டிருக்காங்க. அதில் ஏறி படிலாம் ஏறி தான் போனோம்.
இறந்து மொட்டை பாறை எடுத்து தாண்டி இறந்து இருக்குதா?
கஷ்டப்பட்டு ஏறி வந்தோம் இந்த ஒடுக்கமான படியில். எப்படியோ ஒரு வழி இருக்குது, இந்த வழியாக போகலான் இருக்கோம். ஆனால் மேலே பந்தல் போட்டிருக்காங்க. ஆனால் கோயிலுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் வேறு வழி போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு வழி இருக்குது. இது ஒரு படிக்கட்டு இருக்குது. நாங்கள் வந்த வழியே போகலான் இருக்கோம். ஏன்னா அங்கே தான் டூ வீலர் விட்டுட்டு வந்திருக்கிறோம். இந்த பாறையெல்லாம் பாருங்கள், வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொன்றும் அப்படியே தூக்கி வச்ச மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா நல்லா இருக்குது. இன்றைக்கி வெயில் கொஞ்சம் அதிகம் இல்லாதனால நம்ம ஏறி வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஏறுறதுக்கு மேலே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம கோயிலுக்கு வந்துட்டோன்னு கீழே உள்ளவங்களுக்கு தெரிகிறதுக்காக ரெண்டு குடம் தண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறின பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் காலு கொஞ்சம் பரதநாட்டியம் ஆடுது. நல்ல அழகான இடம். என்ன சின்ன இடமா இருந்தாலும் காளி கூட்டு வந்துருங்க.
நல்ல பாறைகள் நல்லா இருந்தது.
மேலே பந்தல் போடுறதுக்கு வச்சுருக்காங்கன்னா
ஏதாவது திருவிழா போடுவாங்க நினைக்கிறேன்.
ஆஹா, மகாலிங்கம், அருள்மிகு மகாலிங்கம்மா. வேறு வழியாக படி ஏறினோமா, இப்போ இது வந்து இன்னொரு வழி. ஆனால் இந்த வழியில் என்ன இருக்குன்னு பார்க்கலான்ட்டு இப்படி இறங்கி வரோம். வரும்போது தெரியும் இங்கே ஒரு கோயில் வச்சுருக்காங்க. கோயில் போயிட்டு அப்படியே வேறு வழியாக வரும்போது இந்த இடத்துலையும் ஒரு பக்கமும் அருள்மிகு சுந்தர ராமலிங்கம்னு போட்டிருக்காங்க, ஒன்று இருக்குது. இது வந்து பராசக்தி. மலையில் இவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்கள், கோயில் கட்டுறதுக்கு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. இந்த பாறை வேறு இந்த பக்கம். ஏ ஓரமாக நிற்காதீங்க, கொஞ்சம் நவுண்டு நில்லுங்க. ஏற்கனவே கால் கொஞ்சம் நடுங்குது. இருந்து பார்க்கும்போது நல்லா சுற்றுப்புறத்தை பார்க்க அழகாக இருக்குது. நேற்று பார்த்தா இதோட கட்டடங்கள் நிறையா இருந்துச்சு. என்ன மீரா, வீடுகள் நிறையா இருந்துச்சு.
அது அந்த பக்கம்.
ஆமாம், இது மறுபக்கம் போலுக்கு. அங்கெல்லாம் வந்து நிற்கிறோம். ஆனால் பரவாயில்ல, ஏறும்போது உள்ள கஷ்டம் இப்போ தெரியல. என்ன மீரா, ஆனாலும் கால் கொஞ்சம் பறத்துது.
ஆமாம், அடுத்தது போயிடலாம்.
போயிடலாம் <laughs> போயிடலாம். எல்லாரும் திரும்பி திரும்பி நிற்கிறாங்க.
போய்த்தான் தீரணும்.
ஆமாம், வேறு வழி இல்லை.
ஓ, போயிடலாம் இல்லை, போய்த்தான் தீரணும்.
போய்தான் தீரணுமா பாருங்க.
தீரணும்.
கருப்பையா தேவர் அவர்களே, போமா?
வந்து கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்குறோம். இதுக்கப்புறம் எங்களை வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் ஆய்க்குடியில் மலை மேல் இருக்கும் மகாலிங்க கோவிலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு தொடர்ந்து இணைந்து வந்ததற்கு நன்றி.